Hi family, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது parenting tip number
Hi family.
Twenty four.
Thirty-four.
Okay. இதுவும் எல்லா டிப் மாதிரி இந்த டிப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, இதை நம்ம நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம், ஒரு வேளை எல்லாருக்குமே இது தோணி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டிப் தான். நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ஒபீடியன்ஸ். நம்ம எல்லாருக்கும் நம்ம பிள்ளைங்க வந்து நமக்கு ரொம்ப கீழ்ப்படுகிறாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அதை விட பெரிய சந்தோஷம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ஐயோ என் பிள்ளை என் பேச்சை கேட்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் செம்ம ஹாப்பியாக இருப்போம். ஆஹ் அதுலேயும் நமக்கு வந்து நம்ம பிள்ளைங்க வந்து உடனே ஆஹ் இப்போ ஒரு விஷயம் பிள்ளை போய் தண்ணி எடுத்துட்டு வா அம்மாக்கு அப்படின்னா உடனே போய் எடுத்துட்டு வந்தா அது ஒரு சந்தோஷம். பிள்ளை இப்போ நீ உட்காந்து படி, நல்ல மார்க் எடுக்கணும் நீ எக்ஸாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையும் நம்ம சொல் பேச்சு கேட்டு உடனே படிச்சு நல்ல மார்க் எடுச்சுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் நமக்கு எதுவுமே கிடையாது, அப்படிதானே? ஸோ அந்த பிள்ளைங்க நம்மளோட ஒரு ஒரு வார்த்தைக்கும் உடனே கீழ்ப்படுகிறாங்க அப்படின்னு சொன்னா பெற்றோர்களாகிய நமக்கு வந்து அதிக சந்தோஷம் அதுல கிடைக்குது. அது ஒன்றும் தப்பு இல்லை, வசனமும் அப்படிதான் சொல்லுது. யாத்ராகமம் இருபது பன்னிரெண்டுல உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக அப்படின்னு இருக்கு. எபேசியர் ஆறுல வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் வாசிக்கிறேன். பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் அப்படின்னு போட்டிருக்கு. உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது. ஸோ பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து வசனம் வந்து நமக்கு அழகா சொல்லியிருக்கு. நமக்கேத்த சிட்சையில இல்ல, கர்த்தருக்கேத்த சிட்சையில. ஸோ நம்ம வந்து பிள்ளைங்களை வந்து ஒரு விஷயம் கீழ்ப்படிற சொல்றோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து நம்மளோட சுச்சுவேஷனுக்கு ஏத்தாப்புல நம்மளோட டைமிங்க்கு ஏத்தாப்புல அது வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் வந்து நம்ம பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துருக்கோம், ஆஹ் என்னைக்குனாலும் நீ வந்து இங்க போகக்கூடாது. இப்போ ஒரு வீட்டுக்கு போறாங்க எப்போ விளையாடுறதுக்கு, நம்ம ஆஸ் அ பேரண்ட் நீ எப்பவுமே அங்கே போகக்கூடாது அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் வந்து ஆஹ் நமக்கு ஏதோ பிஸியாக இருக்குது, நம்ம ஏதோ குக் பண்ணணும், நம்ம நம்மளால ஏதோ உடம்பு முடியல, நமக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை, நம்ம எங்கேயோ உடனே வெளியே போகணும், பிள்ளைய கூட்டிகிட்டு போக முடியாதுன்னா அந்த டைம்ல நம்ம வந்து it's okay அப்படின்னு நம்ம பிள்ளைய வந்து அந்த வீட்டுக்கு விடுறோம்னா நெக்ஸ்ட் டைம் அந்த பிள்ளைக்கு வந்து அங்கே போகணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து திரும்பியும் அதை நோவில் கொண்டு போய் நிற்பாட்டுவோம், அப்படிதானே? ஸோ அது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ எப்படி கீழ்ப்படியணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து சரியா இருக்காது. ஸோ நம்மளோட சிட்சையில இல்லை, கர்த்தருக்கேற்ற சிட்சையில, நம்மளோட சுயநலத்துக்காகவும் நம்ம அவங்கள வந்து ஒரு விஷயம் செய்ய சொல்லக்கூடாது.
ஸோ நம்மளோட ஓன் அப்படிதானே, அவங்களோட லைஃப்க்கு எது சரியோ அதை பொறுத்து தான் அவங்களோட ஒபீடியன்ஸ் ட்ராக் வந்து நம்ம செட் பண்ணணும். நம்மளோட இதுக்கு தக்க, நம்மளோட பேச்சுக்கு தக்க, நம்மளோட மூட் ஸ்விங்ஸ்க்கு தக்க நம்ம வந்து கீழ்ப்படிதலை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் விஷயம் வந்து நம்ம வந்து சொல்லிடலாம், பிள்ளைங்க வந்து நம்ம கீழ்ப்படியணும். நம்ம நிறைய பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், ஐயோ சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நம்ம நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூலில் டீச்சர்ஸ்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இல்லை பாஸ்டர்ஸ்ட்டை போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இது எல்லாத்த காட்டிலும் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு வேளை கீழ்ப்படியவே தெரியல அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி அதை கீழ்ப்படிதலை சொல்லி கொடுக்குறோம்? பேசிக்காக இப்போ சொன்னால் தண்ணி கொண்டு வாமா அப்படின்னு சொன்னால் கீழ்ப்படிதல்னு சொல்லிடுறோம். இப்போ எனக்கு வந்து அந்த பொருள் வந்து வேணும், கண்டிப்பாக வேணும், வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கும் போது திரும்பி அந்த பிள்ளைங்க வந்து அந்த பிள்ளைங்களுக்கு அதை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொன்னால் நம்ம ஒன்று அடிப்போம், இல்லை அந்த இடத்துல வச்சு திட்டுவோம், அப்படிதானே? ஹாஷாக பிஹேவ் பண்ணி அந்த பிள்ளைங்களை வந்து நம்ம கூட்டிகிட்டு வரோம். ஸோ அங்கே கீழ்ப்படியலைங்கிற போது நம்மளோட அன்னைக்கு அந்த சமாதானம் வந்து அந்த பிள்ளைக்கும் பேரண்ட்ஸ்க்கும் உள்ள அந்த சமாதானம் வந்து டிஸ்டர்ப் ஆகுது அன்னைக்கு. ஸோ இப்படிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம கீழ்ப்படிஞ்சு காட்டணும் நிறைய இடங்கள்ல. ஸோ ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்க்கு கீழ்ப்படியணும்ல, அதில் நம்ம வந்து காட்டலாம் அந்த ஒழுக்கத்தை வந்து. அப்போது அந்த பிள்ளைங்களுக்கும் தெரியும், ஓ மம்மி வந்து டேடி சொல்லிட்டா செய்ய மாட்டேங்கிறாங்க, அப்போ நம்மளும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு விதத்தில் கற்றுக்கலாம். ஸோ இதை ஃபேமிலிக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் அந்த ஒபீடியன்ஸுங்கிறது சரியா இருக்கும். ஏன்னா வசனத்துலேயே நமக்கு அப்படிதான் இருக்கு, எஜமானுக்கு வந்து வேலைக்காரன் கீழ்ப்படியணும், எல்லா விதத்துலையும் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி தான் இருக்கு. அதை காட்டிலும் கர்த்தருக்கு கீழ்ப்படியணுங்கிறது ரொம்ப முக்கியம், பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படியணுங்கிறதும் நமக்கு தெரியும். அப்போ இப்படிலாம் இருக்கும்போது ஆஸ் அ பேரண்டா நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆண்டு எனக்கு எப்படி இதை சொல்லி கொடுத்தாருங்கிறதே நான் எக்ஸாம்பிளாக சொல்றேன். ஸோ எனக்கு எப்படி ஆண்டு சொல்லி கொடுத்தாரு இந்த கீழ்ப்படிதலை அப்படின்னா, எங்களை ஆஸ் அ பேரண்டா என்னைய தான் ஃபஸ்ட்டு ஆண்டு வந்து கீழ்ப்படிய சொன்னார். நீ கீழ்ப்படிறியா, அப்போதானே உன் பிள்ளைக்கு நீ சொல்லி கொடுக்க முடியும். அப்போது நம்ம வந்து உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு கீழ்ப்படிதல் வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துடலாம். இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ஆஸ் அ பேரண்ட்டாக அதட்டியாவது சொல்லி கொடுத்துடலாம் ஒபீடியன்ஸை வந்து, அப்படிதானே? இப்போ நீ இப்போ எடுத்துகிட்டு வரணும், அம்மா பேச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு டெக்னிக் நம்ம யூஸ் பண்ணி அடிச்சோ திட்டியோ இல்லை சவுண்ட் ரைஸ் பண்ணியோ அந்த பிள்ளைங்களை வந்து நம்மளால கீழ்ப்படிய வைக்க முடியும். ஆனால் ஆவியானவரோட சத்தத்துக்கு எப்படி கீழ்ப்படிவாங்கன்றதை நம்ம எப்படி சொல்லி கொடுக்க போகிறோம்? ஸோ நம்ம எப்படி கீழ்ப்படிகிறோம் ஆவியானவருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஆண்டவர் சொல்கிற விஷயங்களுக்கு நம்ம கீழ்ப்படிகிறோங்கிறத நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம காட்டணும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஆண்டருக்கு கீழ்ப்படிகிறோமாங்கிறத வெளிப்படுத்தினாதான் அந்த பிள்ளைங்க ஆண்டருக்கும் கீழ்ப்படிய முடியும், ஆஸ் அ பேரண்ட்ஸ் நமக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் கீழ்ப்படிய முடியும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஆண்டருக்கு கீழ்ப்படிகிறோங்கிறத அந்த பிள்ளைகள் தெரிந்து கொள்ளணும், ஆவியானவரோட சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படிகிறோம். ஸோ ஆண்டவர் எனக்கு இதை எப்படி சொல்லி கொடுத்தாரு நான் சொல்லி கொடுக்குறேன். ஒரு நாள் வந்து நாங்கள் எனக்கு லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருந்தோம். அப்போ அங்கே வந்து நல்லா ஹெவியாக வந்து ஆஹ் சினி சாங்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஆவியானவர் வந்து எனக்குள்ள சொல்றாரு, நீ இப்போ வந்து இங்கேருந்து ஏஞ்சி போ, அங்கே உள்ள ஏசியா இருக்கு, வெளியே செம வெயில். அப்போ ஆவியானவர் சொல்றாரு இங்கேருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா எனக்குள்ள ஆஸ் அ மாமா என்ன இருக்குன்னா, எப்பவுமே நான் ஆண்டோட பாட்டு பாடல்களே அவங்களுக்கு கேட்க வைக்கிறதுனால இந்த பாடல்களை நான் அவங்களுக்கு எப்பவுமே கேட்க வைக்க மாட்டேன் எங்கே போனாலும் மேக்ஸிமம். ஓகேவா? மேக்ஸிமம் இல்லை, அந்த இடத்த விட்டு நாங்கள் நவரோம். அதை இதில் தான் ஆண்டவர் எங்களுக்கே சொல்லி கொடுத்தாரு. அப்போது உள்ள ஏசி நல்லா இருக்கு, வெளியே வெயில், ரெண்டு பிள்ளைங்க வந்து ஆல்ரெடி மார்னிங்கே வந்து ரொம்ப டயர்டாக இருக்காங்க. ஸோ அங்கே வந்து சினி சாங் ஓடும்போது ஆவியானவர் சொல்கிறாரு, எனக்கு அதை அங்கேயே சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு, இங்கேருந்து நீ உன் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வெளியே போ அப்படின்னு சொல்கிறாரு ஆவியானவர். அப்போது நான் நினைக்கிறேன், இங்கே ஏசி நல்லா இருக்கே, ஐயோ பிள்ளைங்களை வெளியே வெயிலில் வைக்கணுமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் அதெல்லாம் தாண்டி வெயிலில் நின்னா கூட பரவாயில்ல, ஆனால் ஆண்டருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நடக்கிற இடத்துல ஆண்டோட பிள்ளைகளால் அந்த அபிஷேகம் வந்து நம்மளை இருக்க விடாது. அவரோட ஆவியானவர் வந்து நமக்கு சொல்லிட்டே இருப்பாரு, இங்கே இருக்காத, இங்கே போவாத, ஆஹ் நம்மளை வந்து கண்டித்து உணர்த்துகிறவர் நம்மளோட ஆவியானவர், அப்படிதானே? அப்போ அந்த இடத்துல இருந்து மூவ் பண்ண சொல்றாரு. ஸோ அன்னைக்கு வந்து ஆண்டவர் சொல்லி கொடுத்த அந்த விஷயம்தான். ஒரு நாள் இவனுக்கு பார்பர் ஷாப் ஹேர் கட் பண்ணும்போது போகும்போது அப்போ வரைக்கும் அங்கே எந்த பாட்டுமே போடவே இல்லை. ஆஹ் அவங்க வந்து பாட்டு போட போகிறோன்னு சொல்லும்போது ஆஸ் அ மாமா இல்லை, ஏன்னா அவங்க சினி சாங்ஸ் தான் ஆப்வியஸ்லி போட போகிறாங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இல்லை வேண்டாம், நீங்கள் சாங்ஸ் போட வேணாம் அப்படின்னு போல்டாக சொல்ல முடிஞ்சிச்சு. ஆண்டு அன்னைக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயத்த வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா, நம்ம ஆவியானவரோட சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வெளியே போ அப்படின்னும் போது நம்ம அதை வந்து அந்த டீச்சிங் ஆண்டவர் வந்து நமக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுப்பாரு. நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து அது அப்போ புரியாது. ஆஸ் அ பேரண்டா நம்ம ஆவியானவரோட சத்தத்தை கேட்டு அட்லீஸ்ட் அந்த மொமெண்ட் நம்ம கீழ்ப்படியலைனாலும் இன்னொரு இடத்துல நம்ம அதை அது நடக்கும்போது நம்ம அதை ப்ராக்டிஸ்க்கு கொண்டு வந்துடணும். அப்படிதான் கீழ்ப்படிதல் வந்து நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மிஸ்டேக் பண்றாங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் டைமே நம்ம அதை திரும்பி செய்யாம அதுல அந்த இடத்த ஒரு ஒரு சுச்சுவேஷன் ஒரு டைம் தான் நடக்கும், அப்படிதானே? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சொல்லி கொடுப்போம். செகண்ட் டைம் அதே மாதிரி நடக்கும்போது அவங்க செய்யாம இருக்கிறது தான் நம்ம சொல்லி கொடுக்கறதோட முறை. ஆவியானவர் அதே மாதிரி சொல்லி கொடுப்பாரு. ஏன் சொல்லி கொடு கொடுப்பாரு அப்படின்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் நிறைய நம்மளோட லைஃப்ல வரும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ பிள்ளைங்க வந்து என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, அந்த பார்பர் ஷாப்ல அன்னைக்கு நான் சாங் ப்ளே பண்ண வேணாம்னு சொன்னதுக்கப்புறம் சில வெட்டிங்ஸ் போகும்போது லாஸ்ட்டாக சினி சாங்ஸ்லாம் போடுறாங்க. அப்போது பிள்ளைங்களுக்கு வந்து எது வந்து ஆண்டோட பாடல்கள், எது வந்து ஆண்டோட பாடல்கள் இல்லை அப்படிங்கிறத வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியுது. எப்போ நம்ம ஆவியானவரோட சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம வந்து அதுக்கு நம்ம ப்ராக்டிக்கலி நம்மளோட லைஃப்ல வந்து ஆண்டோட சத்தத்துக்கு வந்து நம்ம கீழ்ப்படிஞ்சு அதை நம்மளோட டெய்லி லைஃப்ல நம்ம ப்ராக்டிஸ்க்கு கொண்டு வரும்போது தான் பிள்ளைங்களுக்கு அதை நம்ம சொல்லியும் கொடுக்க முடியும், காட்டவும் முடியும். அப்போ நம்ம சொல்லணும், ஏசப்பா வந்து இந்த இடத்துல நம்மளை வந்து இந்த சீ ஷீஷி பாட்டெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, நம்ம இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது தான் பிள்ளைங்களும் அதை தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ நம்ம கீழ்ப்படியாம ஆஹ் நம்ம பிள்ளைங்களை வந்து கீழ்ப்படி கீழ்ப்படின்னு சொல்றதுல வந்து அர்த்தம் இல்லை. ரெண்டாவது, நம்ம ஆவியானவரோட சத்தத்துக்கு எங்கெங்கெல்லாம் கீழ்ப்படிகிறோம், இங்க போ, இங்க போவாத, இதை செய், இதை செய்யாத, இதை பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் ஆவியானவர் நமக்கும் இந்நாள் வரையிலையும் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அந்த ஞானத்தை அவர் தான் தராரு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம செய்யாம நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியாது. ஸோ அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு வந்து ஆதியாகமம் டுவெண்ட்டி டூ டுவெல் நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். ஸோ இது வந்து டுவெல்த் வசனம். இந்த இன்சிடென்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் டைரெக்டாக வந்து ஃபிஃப்டீன்த் வர்ஸ் டுவெல்த் வாசிச்சுட்டு அப்புறம் நான் ஃபிஃப்டீன் வாசிக்கிறேன். கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்திலிருந்து ஆபிரகாம் ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நீ நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும். பதினெட்டாவது வசனம், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஸோ கீழ்ப்படிதல் எவ்வளோ முக்கியம்னு ஆஹ் அன்னைக்கு ஆபிரகாமுக்கு தெரிஞ்சிருக்கு. அன்னைக்கு ஈசாக்க வந்து ஆண்டவர் போய் கேட்கல, நீ எனக்காக வந்து பலியா படுத்துக்கிறியா, ஆஹ் உன் உயிரை வந்து நீ எனக்காக கொடுத்துட்றியா அப்படின்னு சொல்லி ஈசாக்க போய் ஆண்டவர் கேட்கல. இன்னொன்று, Isaac Isaac was in right sense, நல்லாவே விவரம் தெரிஞ்ச வயசு தான். எங்க அவங்க அப்பா கிட்ட வந்து சரியான கேள்விகள் கேட்கக்கூடிய வயசுல தான் ஈசாக்கு இருக்காரு. கரெக்டா? அப்போ ஆபிரகாம் வந்து ஆண்டு ரொம்ப தெளிவா சொல்றாரு. அதுவும் ஆண்டு வந்து நம்மள ஒரு தடவை கீழ்ப்படிஞ்சிட்டோம்னா he appreciates us. அது வந்து அதை விட ஆண்டுக்கு வந்து பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. அவரோட சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்குறோம், அவரோட சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படிகிறோம் அப்படின்னா அதை விட ஆண்டுக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஸோ இது வந்து பன்னெண்டாவது வசனத்துலயும் சொல்றாரு, திரும்பி பதினஞ்சுலயும் சொல்றாரு. அந்த கீழ்ப்படிதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆபிரகாம் செஞ்சதுனால அது ஈசாக்குக்கு மட்டும் அந்தோட பிளெஸ்ஸிங் இல்லை, நம்ம எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து பொருந்துச்சு. அதுதான் வசனம் சொல்லுது, பூமியில் உள்ள எல்லாமே சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். ஆஹ் அதுவும் அவர் ப்ராமிஸ் வேற பண்ணிக்கிறார் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஸோ கீழ்ப்படுகிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட். பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் வந்து அதுவும் அவங்க பிள்ளைகளோட விஷயத்துல ஆண்டருக்கு கீழ்ப்படுகிறது வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அதுலேயும் அந்த பன்னெண்டாவது வசனத்துல ஆண்டு தெளிவா சொல்லுவார், உன் ஏக சுதன் என்றும் பாராமல், உன் உன் பிள்ளைன்னு உன்னோடதுன்னு நீ பாராம எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால். ஸோ பிள்ளைங்களை வந்து யாருக்குன்னு நம்ம ஒப்பு கொடுக்கணும், யாருக்காக வளர்த்து கொடுக்கணும் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்.
Dum dum dum.
நமக்காக, நம்ம சுயத்துக்காக வளர்க்குறதுல எனக்கு கடைசியில கஞ்சி ஊத்துவான், அப்ப கூட நம்ம கஞ்சின்னு தான் சொல்லுவோம், பிரியாணி போடுவான்லாம் சொல்ல மாட்டோம், கரெக்டா? ஸோ எனக்கு வந்து என்னைய பார்த்துக்க ஒரு பையன் இருக்கான், என்னைய காலத்துக்கும் சாப்பாடு சமைச்சு கொடுக்கறதுக்கு ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னு நினைச்சு நமக்காக வளர்க்குறதுக்கு ஆண்டவர் அவங்கள நமக்கு தரல. அவங்கள யாருக்காக ஒப்பு கொடுக்கறதுக்கு கொடுத்த ஆண்டவருக்கே அவங்கள திருப்பி சரியான முறையில அவங்கள வழி நடத்தி, அவங்கள வந்து ஆண்டரோட ஆண்டருக்கு ஏற்ற வழிகள்ல அவங்கள நடத்தி, அவரை அறிகிற அறிவுல அவங்கள வளர்த்து அவர்கிட்ட ஒப்பு கொடுத்ததின் நிமித்தமா ஆபிரகாம் பார்த்த ஆசீர்வாதங்களை தான் நம்ம இப்போ வாசிச்சோம். ஸோ பன்னெண்டு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வரைக்கும் நம்ம வாசிச்சோம். ஸோ நீ அவரோட ஒரு சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சாரு ஆபிரகாம் வந்து, உன் பிள்ளைய வந்து எனக்காக நீ கொடுப்பியானா வந்து பலியிடுறதுக்கு கொடுத்ததின் அந்த ஒரு கீழ்ப்படிதலின் நிமித்தமா இவ்வளோ ஆசீர்வாதங்கள் இருக்குமே. ஆனால் நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஆண்டருக்கு கீழ்ப்படிவோமே ஆனால் எவ்வளோ ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் நமக்கு வச்சிருப்பாருன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆல்ரெடி அவ்வளோ ஆசீர்வாதங்களையும் ஆபிரகாம் கிட்ட சொல்லிட்டாரு, அது நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயும் இருக்கு. அப்போ இப்பவும் ஆவியானவரோட சத்தத்தை கேட்டு நம்ம கீழ்ப்படுகிறோம்னா அப்ப நம்ம சந்ததி எப்படிப்பட்ட சந்ததியா இருக்கும்?
Mommy, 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 mommy.
So பெற்றோர்களாய நம்ம வந்து கீழ்ப்படுகிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளோட சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா இருக்கும். நம்ம பிள்ளைங்களும் அதை கத்துக்குவாங்க. ஆண்டவருக்கு எப்படி நம்ம செவி கொடுக்கணும், எப்படி அவரோட சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும், எப்படி அவரோட அவரோட ஒரு பேச்சுக்கு ஒரு சொல்லுக்கு நம்ம நெக்ஸ்ட் டைம் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம்னாலும் நெக்ஸ்ட் டைம் நம்ம அந்த மிஸ்டேக் பண்ணாம எப்படி நம்ம ஆவியானவரோட சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும் அப்படிங்கிறத அவங்க கத்துக்குவாங்க. நம்ம பண்ணாம நம்ம செய்யாம அந்த பிள்ளைங்களுக்கு வந்து வெறும் வார்த்தையால அதட்டி சொல்றது வந்து அதட்டியோ அடிச்சோ அது பண்ணலாம். ஆனா அது மட்டும்தான் வழியான்னு கேட்டா கிடையாது. நம்மளோட ஆக்ஷன்ஸ் தான் first it will speak to them. அதில் கற்றுக்கிறது தான் அவங்களுக்கும் ஈஸியான லேர்னிங். நம்ம பண்ணாமல் நீ மட்டும் பண்ணு, நம்ம பைபிள் வாசிச்சு ஜோம் பண்ணாம நீ மட்டும் வசனம் படி, நீ மட்டும் பைபிள் வாசிச்சு ஜோம் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னா சரியா வராது. அப்படிதானே? நம்ம முதலாவது அதை ஆண்டருக்கு செஞ்சு காட்டுனாதான் அந்த பிள்ளைங்களுக்கு முதல்ல அதை செய்யணுங்கிறதும் தெரியும், அதை எப்படி செய்யணுங்கிறதும் தெரியும். ஸோ அதை வந்து நம்ம பேரண்ட்ஸ் நம்ம வந்து மறந்து போய்விடக்கூடாது. ஸோ இந்த டிப் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சான்னு சொல்லுங்க. ஸோ நம்ம அவரோட சத்தத்துக்கு கீழ்ப்படிவோம், நம்ம சந்ததியும் அதை வழி நடத்துவோம். ஆண்டவர் அதுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம ஆபிரகாம் எப்படி வந்து கீழ்ப்படிஞ்சு அவனோட நம் நம்மளோட சந்ததியெல்லாம் அந்த ஆசீர்வாதத்தை பார்க்குதோ அதே போல இன்னும் அது நடக்க நம்ம சந்ததி அது ஆண்டரோட சித்தத்துக்கு அவருக்கு கீழ்ப்படிய, அவரோட சித்தத்துக்கு அவரோட சத்தத்துக்கு கீழ்ப்படிய அண்ட் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஸோ பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம அதுக்கு ஒப்பு கொடுப்போம். அன்றே நாங்கள் கீழ்ப்படியணும்ப்பா, உடைய சத்தத்துக்கு நாங்கள் செவி கொடுக்கணும், அதை வச்சு எங்கள் பிள்ளைகள் அதை ஃபாலோ பண்ணணும், அவங்களும் உங்களுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியணும், உங்கள் பேச்சை கேட்கணும். ஸோ அதை அது கீழ்ப்படிச்சிட்டாங்கனாலே பேரண்ட்ஸ்க்கு, ஈசாக்கு அவங்க அப்பா படுன்னோடனே படுத்தான், கரெக்டு தானே? நான் படுக்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன். ஆபிரகாம் தான் ஃபர்ஸ்ட் ஆண்டருக்கு கீழ்ப்படிறான். ஆஹ் பலி செலுத்துறதுக்கு கிளம்புறது ஆபிரகாம் தான். ஆபிரகாம் சொல்றத கேட்டு படுக்கிறது ஈசாக்கு. ஸோ the obedience, அப்பா அம்மா வந்து ஆண்டருக்கு ஒபே பண்ணும்போது பிள்ளைங்க நமக்கு ஆட்டோமேட்டிக்காக they will obey us. So let's not give up in obeying the Lord. Once நான் தப்பு பண்ணிட்டேன், ஒரு தடவை நான் கேட்கலன்னா சுச்சுவேஷன்ஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். நிறைய சுச்சுவேஷன் நம்ம கீழ்ப்படிகிறதுக்கு தக்க நம்ம டெஸ்ட்டில் பாஸ் ஆகிற வரைக்கும் நமக்கு வந்து ஆண்டவர் வந்து கொஷின் பேப்பர் தந்துட்டே தான் இருப்பார். ஸோ அந்த கொஷின் பேப்பரில் நம்ம பாஸ் ஆகிற வரைக்கும் விட மாட்டார். ஓகேவா? ஸோ அடுத்த தடவை நமக்கு வந்து அப்படி ஒரு சூழ்நிலை வருதுன்னா, ஆண்டவரே நான் வந்து உங்களுடைய சித்தத்துக்கு உங்களுடைய சத்தத்துக்கு செவிசாச்சு உமக்கு கீழ்ப்படிய கிருபை தாங்கப்பா, நாங்கள் வந்து கீழ்ப்படியாமல் போகக்கூடாது அப்படின்னு நம்ம இதை நம்மளோட ப்ரேயராகவே நம்ம அப்பா கிட்ட நம்ம வந்து ஏறெடுப்போம்.
Mommy, mommy.
கர்த்தர் தாமே இந்த வசனங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் சந்ததியையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
May God bless you. May God you.
Mm,
Yesappa loves you. Yesappa loves you. Bye bye. Bye bye. See you.